கெட்ட எண்ணம் உள்ளவங்களுக்கு சில பழக்கங்கள் இருக்கும். அதை நாம கவனிக்காம அவங்க கூடவே பழகிட்டே இருந்தா நமக்கு பெரிய கஷ்டம் வரலாம். நான் இப்போ சொல்ல போற கெட்ட எண்ணம் உள்ளவங்களோட செயல்களை பற்றி தெரிஞ்சு வச்சுக்கிட்டா அவங்கள ஈஸியா ஹேண்டில் பண்ணலாம். இல்லைன்னா அவங்ககிட்ட இருந்து விலகி இருக்கலாம். இந்த வீடியோல கெட்ட எண்ணம் கொண்டவங்களோட 7 பழக்கங்கள் பத்தி சொல்ல போறேன். அதை தெரிஞ்சு வச்சிருந்தா அவங்ககிட்ட இருந்து நம்மளை ஈஸியா காப்பாத்திக்கலாம். முதல் குணம், கெட்ட எண்ணம் இருக்கிறவங்ககிட்ட ஏமாற்றும் குணம் இருக்கும். இது அவங்ககிட்ட இருக்க முக்கியமான பழக்கம். அவங்க எப்பவுமே மத்தவங்களை ஏமாத்துவாங்க. அவங்களுக்கு வேணுங்கிறத அடையிறதுக்கு உண்மையை மாத்தி சொல்லுவாங்க. தப்பு நாம செய்கிற மாதிரி நம்மளை உணர வைப்பாங்க. ரொம்ப பாவப்பட்டவங்க மாதிரி நடிப்பாங்க. இல்ல அழகா பேசி மயக்குவாங்க. தங்களை அப்பாவி மாதிரி காமிச்சு நம்ம மனசை கரைச்சி அவங்களுக்கு வேணுங்கிறத சாதிப்பாங்க. இப்படி அவங்க நிறைய பொய் பேசி நம்மளை நாமே தப்பா நினைக்க வைப்பாங்க. இப்படி அவங்க பண்றது ரொம்ப தந்திரமா இருக்கும். நாம அவங்க பிடியில இருக்கிற வரைக்கும் நமக்கு புரியாது. அதுக்கப்புறம் தான் தெரியும் நாம ஏமாந்துட்டோன்னு. நம்ம எண்ணங்களையும் உணர்வுகளையும் அவங்க மாத்தி விட்டுருவாங்க. இரண்டாவது கெட்ட பழக்கம் என்னன்னா இரக்கமின்மை. அடுத்தவங்க கஷ்டங்களை புரிஞ்சுக்க மாட்டாங்க. கெட்ட எண்ணம் உள்ளவங்களுக்கு இதுவும் ஒரு பழக்கம். அடுத்தவங்க மனசுல என்ன இருக்கு, அடுத்தவங்க படுற கஷ்டம், இதெல்லாம் அவங்களுக்கு புரியாது. சில சமயம் பாசம் இருக்கிற மாதிரி பாசாங்கு பண்ணுவாங்க. ஆனா அது உண்மையா இருக்காது. அவங்களோட தேவைக்காக அப்படி நடிப்பாங்க. இப்படி மனசுல இரக்கம் இல்லாததால அவங்க கூட உண்மையா பாசமா பழக முடியாது. மத்தவங்கள கொஞ்சம் கூட புரிஞ்சிக்காம மனசுல கொஞ்சம் கூட பாசம் இல்லாம இருக்கிறது அவங்களோட குணம் சரியில்லைன்னு காட்டுது. முக்கியமா ஒருத்தர் கஷ்டத்துல இருக்கும்போது அவங்க கூட பாசமா ஆறுதலா இருக்கலாம்னா அப்படி இவங்க இருக்க மாட்டாங்க. மூணாவது, பிரச்சனைய பெருசாக்குவாங்க. இந்த மாதிரி கெட்ட குணம் இருக்கவங்க எப்ப பார்த்தாலும் சண்டைய மூட்டி விடுவாங்க, பிரச்சனைய உண்டு பண்ணுவாங்க. அவங்களுக்கு அதனால ஒன்னும் ஆக போறது கிடையாது. சும்மா ஒரு பொழுதுபோக்குக்காக பண்ணுவாங்க. இப்படி இவங்க பண்றது ரொம்ப கெட்டது. சுத்தி இருக்கிறவங்கள கஷ்டம் கொடுப்பாங்க. எல்லாருக்கும் மனசு கஷ்டமா இருக்கும். இவங்க உருவாக்குற சண்டையினால எப்பவும் ஒரு பயம், பதட்டம் இருந்துகிட்டே இருக்கும். அமைதியாகவே இருக்க முடியாது. இந்த பழக்கம் அவங்க கிட்ட இருந்து போகாது. திரும்ப திரும்ப பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. எதுக்குன்னா அவங்க மேல இருக்கிற தப்ப யாரும் பாத்திரக்கூடாதுன்னு இப்படி பண்ணுவாங்க. நாலாவது, ரொம்ப அடக்கி ஆளுவாங்க. கெட்ட எண்ணம் இருக்கிறவங்க மத்தவங்களையும் நடக்கிற விஷயங்களையும் எப்பவும் தன்னோட கட்டுப்பாட்டுல வச்சுக்கணும்னு ஒரு பித்து பிடிச்ச மாதிரி இருப்பாங்க.
கட்டுப்படுத்துற ஆசை அவங்களுக்கு வாழ்க்கையோட எல்லா பக்கத்துலயும் தெரியும். மத்தவங்களை ஏமாத்தியோ இல்ல பயமுறுத்தியோ இல்ல நல்லா பேசி மயக்கியோ இத பண்ணுவாங்க. அவங்க பக்கத்துல இருக்கிறவங்க அவங்களா யோசிச்சு ஏதாவது செய்யணும்னு நினைச்சா இவங்க ஏத்துக்க மாட்டாங்க. யாராவது யோசிச்சு அவங்களா ஒண்ணு பண்ண நினைச்சா இவங்களுக்கு பிடிக்காது, கோபம் வரும். இப்படி எப்பவுமே மத்தவங்களை அடக்கி ஆளணும்னு பாக்குறது அவங்களுக்குள்ள இருக்கிற பயத்தையும் அதிகாரம் பண்ணணுங்கிற ஆசையும் காட்டும். இதுல இருந்தே தெரியுது மத்தவங்களுக்கு இடம் கொடுக்கணும், அவங்கள மதிக்கணும் அப்படிங்கிற எண்ணமே இவங்களுக்கு இருக்காது. அஞ்சாவது, அடுத்தவங்களோட இடத்துக்கு மதிப்பு கொடுக்கவே மாட்டாங்க. கெட்ட எண்ணம் இருக்கிறவங்க சுத்தி இருக்கிறவங்களோட சொந்த விஷயத்துல அவங்களோட எல்லைக்குள்ள தேவையில்லாம நுழைவாங்க. நீங்க கொஞ்சம் தனியா விடுங்கன்னு கேட்டா கூட கண்டுக்க மாட்டாங்க. உங்களோட தனிப்பட்ட விஷயங்களை மதிக்க மாட்டாங்க. இந்த மாதிரி மரியாதை இல்லாத பழக்கம் நாம நெருக்கமா பழகுறப்போ நம்மள ரொம்பவுமே பாதிக்கும். ஆனா அவங்களுக்கு நம்ம இடத்த யாரோ ஆக்கிரமிச்சிட்டாங்க, நம்மள யாருமே மதிக்கல அப்படிங்கிறதே நினைச்சு அவங்க கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. இந்த மாதிரி கெட்ட பழக்கம் ஒரு பழக்கத்துல இருக்கிற நம்பிக்கையை கெடுத்துடும். நாம வந்து இவங்க கூட பழகும் போது ஒரு பாதுகாப்பே இல்லாத ஒரு உணர்வை நமக்கு உண்டு பண்ணிடும். ஆறாவது குணம் பொய் பேசுற பழக்கம். அடிக்கடி பொய் பேசுறது கெட்ட எண்ணம் கொண்டவங்களோட மற்றொரு பழக்கம். பொய் பேசி மத்தவங்களை ஏமாத்துவாங்க. தங்களை பெரிய ஆளுன்னு காட்டுறதுக்காக அது மாதிரி பண்ணுவாங்க. அவங்களோட கெட்ட புத்திய மறைப்பாங்க. அவங்க பண்ற தப்பையும் மறைப்பாங்க. இப்படி பொய் பேசுறதுனால யாரு கூடயும் நல்ல பழக்கத்தை பார்க்க முடியாது. இந்த பொய்யை எப்படி பயன்படுத்துவாங்க தெரியுமா? தங்க மேல பழி வந்துடாம பாத்துக்கவும், தாங்க மேல இருக்கிற தப்ப மறைக்கவும், அப்புறம் பக்கத்துல இருக்கிறவங்கள எப்பவும் சந்தேகப்பட வச்சுக்கிட்டே இருக்கவும் பயன்படுத்துவாங்க. ஏழாவது, பழி வாங்குறது, குழி பறிக்கிறது. கெட்ட எண்ணம் கொண்டவங்க கிட்ட நாம ஏதாவது தப்புன்னு சொன்னாலோ இல்ல வேணான்னு சொன்னாலோ அவங்க அதை நல்லபடியா எடுத்துக்க மாட்டாங்க. பதிலுக்கு என்ன பண்ணுவாங்க தெரியுமா? பழிவாங்கும் எண்ணத்தோட இருப்பாங்க. நம்மளை பத்தி இல்லாததையும் பொல்லாததையும் மத்தவங்க கிட்ட போய் சொல்லுவாங்க. இல்லைன்னா நமக்கு கிடைக்கிற நல்ல வாய்ப்புகளை கெடுக்க பார்ப்பாங்க. இப்படி பழிவாங்குற குணம் காட்டுறதுனால என்ன ஆகும் தெரியுமா? அவங்களால ஏதாவது பிரச்சனை வந்தா அதை சரியா பொறுமையா சமாளிக்க தெரியாம ரொம்பவுமே தடுமாறுவாங்க. பழி வாங்குறது மூலமா அவங்க மறுபடியும் மத்தவங்களை அடக்கி ஆள பாக்குறாங்க. யார் மேல அவங்களுக்கு பயம் இருக்கோ இல்ல யார் அவங்கள மதிக்கலன்னு நினைக்கிறாங்களோ அவங்கள ரொம்பவே கஷ்டப்படுத்தி பார்க்கணும்னு ஆசைப்படுவாங்க. இந்த மாதிரி கெட்ட புத்தி உள்ளவங்களை பற்றி தெரிஞ்சு வச்சுக்கிட்டா நாம நல்லவங்களோட மட்டும் பழகி நல்ல ஒரு நட்பு வட்டத்தை உருவாக்கி வச்சுக்கலாம். ஒருத்தரை ஒருத்தர் மதிச்சு புரிஞ்சு நடந்துக்கணும். இதுதான் ஃப்ரெண்ட்ஷிப்ல அல்லது ரிலேஷன்ஷிப்ல ரொம்ப முக்கியம். நாம மத்தவங்கிட்ட இருந்து எவ்வளவு நம்பிக்கையும் மரியாதையும் எதிர்பார்க்கிறோமோ அதே நம்பிக்கையும் மரியாதையும் நம்ம வந்து ஆப்போசிட்ல இருக்கிறவங்களுக்கும் நம்ம பழகுறவங்களுக்கும் நாம கண்டிப்பா கொடுக்கணும்.
இதுதான் ரொம்பவுமே முக்கியம். கெட்ட புத்தி உள்ளவங்களை கண்டுபிடிச்சு அவங்ககிட்ட இருந்து விலகி இருக்கிறதுக்கு நாம பாதுகாப்பாக இருக்கிறது மட்டும் இல்ல, மனசும் நாம நிம்மதியா வச்சுக்கலாம். இதுதான் ரொம்ப முக்கியம்.
பிடிச்சிருந்தா வீடியோக்கு மறக்காம ஒரு லைக் கொடுங்க. Thank you.